அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் உரையாடி கொண்டு வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான சந்தேகங்களை ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம். சார் வணக்கம் சார். சார், இப்போ நிறைய பேர்த்துக்கு யங் ஏஜ்லேயே அசிடிட்டி ப்ராப்ளம்ஸ் இருக்குது சார். அது ஐடி ஃபீல்டுன்னு இல்லை, பொதுவாக காலேஜில் படிக்கிற குழந்தைங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா நிறைய அசிடிட்டி ப்ராப்ளம், வயிறு ப்ராப்ளம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் நிறைய இருக்குது சார். இதுக்கு டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கூட ஒரு டெம்பரரியாக சால்வ் ஆகுது, திருப்பியும் அந்த மாதிரி ப்ராப்ளங்கள் நிறைய இருக்குது. இதுக்கு பரிகாரங்கள் அப்படின்னு சொல்கிறத விட இது இந்த கொஞ்சம் டீப்பாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட சொன்னீங்கன்னா பரவாயில்ல சார். சாஸ்திரங்களில் இதுக்கு ஏதாவது ஃபாலோ பண்ணணுங்களா, இல்லை ஏதாவது மந்திரங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்? ஏதாவது கோயிலுக்கு போகணுமா? இது எதனால் இந்த மாதிரி வருது அப்படிங்கிறத கொஞ்சம் சாஸ்திர ரீதியாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
இது மந்திரம் ஒன்று இருக்குது. எந்த மந்திரம்னா நம்ம திருமூலர் சொல்லியிருக்காரு.
சரிங்க சார்.
பிராணாய சோகா, அபானாய சோகா, வியானாய சோகா, உதானாய சோகா, சமானாய சோகான்னு ஒரு மந்திரம் இருக்குது.
ம் ம் ஓகே சார். ஓகே சார். சரிங்க சார்.
இது சாப்பிடும்போது நம்ம வந்து இலையில வந்து ஒரு இலை போட்டு சாப்பிடும்போது அந்த ஒவ்வொரு இதையும் எடுத்து அந்த அந்த முதல்ல பிராணாய சோகா, அபானாய சோகா, அப்புறம் வியானாய சோபாகா அப்படி வரிசை சொல்லணும்.
ஆ ம்
சொல்லி சாப்பிட்டோன்னா உடலில் இருக்கிற எந்த வியாதிகளும், குறிப்பாக வயிற்று வலியில்.
நீங்கள் திருமூலரை சொல்லியிருக்கீங்க.
நான் சொன்னது திருமூலர் சொன்னது, இந்த மந்திரம் சொன்னது திருமூலர், நான் சொல்லலை, ஏன் மந்திரம்.
ஓ ஓ சரிங்க சார். இல்லை இல்லை சார், அது திருமூலர் சொல்லியிருக்காங்க.
சரி, இப்போ யார் இந்த இப்போ இப்போ அபானன்னா யார், வியானான்னா யார், உதானான்னா யார், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் ஆசை இருக்குது.
ஆ ஆ
இதெல்லாம் வாயுக்கள்.
ஓகே
இது கூட இவர் சொன்னது தான், திருமூலர் சொன்னது. நம்ம உடம்புல 10 விதமான வாயுக்கள் இருக்குது, தச வாயுக்கள்மா.
okay sir. Okay sir.
10 விதமான வாயுக்கள்ல பிராணன், பிராணன்னா மூச்சை வெளியே இருக்கிற மூச்சை எடுத்து உள்ளே எடுத்து வெளியே விடுறது தான் பிராணன்.
ம்
இது முக்கியமானது. பிராணனுக்கு அடுத்து அபானன்பாங்க. அபானன்கிறது அப்படின்னா நம்ம மலஜலத்தெல்லாம் கழிக்கிறதுக்கு உதவுது.
okay
ஒருத்தன் வயிற்றுல வந்து அவனுக்கு வந்து இந்த அபானா வாயு குறைஞ்சி போச்சுன்னா தான் மலச்சிக்கல் வரும்.
ஓகே
அதே மாதிரி சிற்றின்பத்துக்கும் அதுதான் காரணம். சிற்றின்ப வேட்கை ஒருத்தருக்கு அதிகமாக இருக்குன்னா அந்த வாயு அதிகமாக இருந்தால் சிற்றின்ப வேட்கை இருக்கும்.
ஓகே
வாயு குறைஞ்சா அந்த இது குறைஞ்சிடும்.
okay okay ஓகே சார்.
இது அபான வாயும்பாங்க. இப்போ வியானன்கிறது நம்ம தோலில் இருக்கும். தோல் வந்து நம்ம அந்த தோலில் ரெண்டு தோல்லையும் இருக்கும்.
ஓகே
நம்ம கையை அசைக்கிறதுக்கெல்லாம் அதான் உதவுது, அந்த வாயுக்கள் தான் உதவுது.
ஓகே
அது மட்டும் இல்லை, உடம்புல ரத்தத்தை வந்து எல்லா தலையிலேருந்து கால் வரைக்கும் கொண்டு வருது இல்லையா, அந்த வேலையை அந்த அந்த தான் செய்யுது.
ஓகே.
அந்த அந்த வாய் தான் செய்யுது. அந்த வாயை வந்து கூடும்போது தான் நம்ம ப்ரெஷர் அதிகமாகிடுது.
ம்
அந்த வாய் குறையும் போது ப்ரெஷர் குறையுது. வியானன் அப்படிம்பாங்க.
வியாழன் முக்கியமான வாயு.
அப்புறம் வந்து உதானன். உதானன்னா இங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்குது உதானன்.
ஓகே.
இந்த வாய் என்ன பண்ணுமா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணம் ஆகி அந்த ஜீரணத்தை அந்த வந்து உடம்புல இருக்கிற 27,000 நாடி நரம்புகள் இருக்காங்க நம்ம உடம்புல. 27,000 நாடி நரம்புகளும் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை செய்கிறது அந்த உதாரணங்கிற வாய். ஒரு வருஷம் மரணப்படுக்கையில் இருக்கும்போது இந்த இடத்துல வந்து நின்று அடைச்சிக்கணும்.
ம்
அடைச்சிக்கும் போது இங்கேருந்து இந்த பிராணன் வியானன் இதெல்லாம் இங்கே போய் தட்டு தட்டு தட்டிக்கிட்டே இருக்குமா தரேன்னு. அப்போ தான் இந்த மூச்சு மேலே கீழே இருக்குது, தொண்டைக்கு நாடிகள் இருக்குது இல்லையா, அதான் உதாரணம்.
ம் ஓகே சார். ஓகே.
அதுக்கு பேர் உதாரணம்.
சரிங்க சார்.
உதாரணம் அதுக்கப்புறம் வந்து கடைசியில் வந்து உதாரணத்துக்கு அப்புறம் வந்து சமானன்.
சமானங்கிறது எப்படின்னா மனுஷனோட நாபிக்கமலத்தில் இருக்குது, நாபிக்கமலம் கொப்புள்ள இருக்குது.
ம். ம்.
கொப்புல இருந்து உடம்புல இருக்க எல்லா வாயுக்களையும் கண்ட்ரோல் பண்ணுறது தான்.
ம்.
இங்கே ஜீரண சக்தியை தூண்டக்கூடியது அந்த வாயு தான்.
ஓகே.
எந்த வாயு?
ம்.
சமானன்.
சமானம்.
சமநிலையில் வச்சுருக்கோம் வாயுக்களை.
ஓகே.
அது கொப்புள்ள இருக்குது அந்த நாய். அது வந்து குறையும் போது தான் வயிற்று வலியெல்லாம் வருது.
ம்.
அடுத்து வந்து துணை வாயுக்கள், உபவாயுக்கள்னு சொல்லுவோம். உபவாயுக்கள்னு சொல்லும்போது அது ஒரு 5 விதமான வாயு சொல்கிறோம். 5 விதமான வாயு சொல்லும்போது நாகன், கூர்மன், கிரிகரன், தேவதத்தன், தனஞ்சயன் அப்படிம்பாங்க. இதில் நாகன்கிற வாயு தான் ஒரு மனிதனுக்கு வந்து விக்கல், கக்கல், முக்கல் இதெல்லாம் உனக்கு சோம்பேறித்தனம், திமிர், வீங்கல், திமிரு, ஒரு மாதிரி திமிரா இருக்கும் உடம்பு இல்லையா சில நேரத்தில்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் காரணம் அந்த வாயு தான், அந்த நாகன் வாயு.
ம்.
கூர்மன் அப்படிங்கிற வாய் எங்கே இருக்குன்னா கண்ணில் இருக்குது. கண்ணில் இருந்து நம்ம கண்ணை இமைக்கிறதுக்கு, கண்ணீர் வரவழைக்கிறது, ஒரு முகம் அழகாக இருக்கும் சிலருக்கு, அழகான முகம், முகலட்சணமாக இருக்கணும்னா அந்த வாய் தான் காரணம்.
ம்.
இவன் சிரிப்பு, சில சிரிச்சுக்கிட்டே இருப்பான், புன்னை அரசனாக இருப்பான், அதுக்கும் காரணம் அந்த வாய். அந்த வாய் அதிகமாக இருந்தால் நல்லா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அந்த வாயு யாருக்கு கம்மியாக இருக்கோ அவங்க சிரிக்கவே மாட்டான், சுடுமூஞ்சி இருக்கும்.
ம். ம்.
இது வந்து அந்த நாகங்கிற வாயு. இந்த நாகங்கிற வாயு வந்து எப்படின்னா, இந்த நிமிடம்ங்கிறது எப்படி இருந்ததுன்னா, அந்த கண்ணில் வந்து நிமி அப்படின்னு ஒருத்தர் இருக்கான், ஒரு அசுரன். எப்படின்னா அவன் வந்து பெரிய அந்த காலத்தில், அதாவது இந்த ஆதி காலத்தில் இந்த கிரேயகத்தில் இருந்தவன் அவன் ஒரு பெரிய அரசன், சூரியவம்சத்து அரசன்.
ம். சரிங்க சார்.
அவன் வந்து யாகம் பண்ணும்போது வசிஷ்டர் கூப்பிடலன்னொடனே அவர் கோவம் வந்து, நீ உன் தேகம் உன்னை விட்டு நீங்க கடவாய் அப்படின்ட்டார். ஸோ அவன் வந்து தேகம் உன்னை விட்டு போயிடும், காத்தாலயவான். காத்தாலயம் போதும் அந்த முனிவர்கள் அவனுக்கா யாகம் பண்ணுவாங்க, மறுபடியும் உடம்பு வரணும்.
ம்.
இப்போ பிரம்மா வந்து என்ன செய்யணும், உனக்கு என்ன வேணும்னு கேட்டதுக்கு, எனக்கு வந்து மறுபடியும் தேகம் வேண்டாம். அந்த அரசன் பேர் நிமி.
நிமி. ஓகே.
நான் வந்து மக்களோட கண்ணில் இருந்து கண்ணை இமைக்கணும், அந்த இமைக்கிற வேலையும் செய்கிறேன், எனக்கு அதை மட்டும் கொடுங்க, அந்த வார்த்தை கொடுங்க. அதுக்கப்புறம் தான் வந்து மனுஷனோட கண்ணில் வந்து உட்காந்தான். கண்ணில் உட்காந்தோடனே கண்ணை இமைக்க ஆரம்பிச்சு. அது வரைக்கும் எந்த ஒரு மனுஷனோட கண்ணை இமைக்காது.
ஓ! சரிங்க சார்.
இன்றைக்கும் மீனோட கண்ணு வந்து இமைக்காது.
ம்.
மீனுக்கு பாருங்க கண்ணு இமைக்காது. பிரம்மாவோட கண்ணு இன்னைக்கு இமைக்காது, இப்படி பார்த்த மாதிரியே இருக்கும்.
ஓகே.
இந்த கண்ணை இமைக்கிறதுக்கு காரணம் இந்த நிமி.
ஓ! சரிங்க சார்.
நிமியிலேருந்து நிமிடம் வந்தது.
நிமிடம். ஓ!
ஆமாம், அதுக்கு ஒரு 18 மணி நேரங்கிறது ஒரு காஷ்டை, ஒரு 30 காஷ்டைங்கிறது ஒரு கலை, 30 கலைங்கிறது ஒரு முகூர்த்தம், 30 முகூர்த்தங்கிறது ஒரு நாள். அப்போ 4,86,000 வருஷம். இதுதான் வந்து ஒரு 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 மனிதன் வந்து ஒரு நாளைக்கு வந்து இமைக்கிற இத்தனை தான் இமைக்கிறானா, 24 மணி நேரத்தில் ஒரு மனிதன் இத்தனை தான் இமைக்கிறானா.
ஓ! சூப்பர் சார்.
இது இந்த நாகன் வாயுவோட கதை.
சரிங்க சார்.
அப்புறம் வந்து இது இது கூர்மன்கிற வாயுவோட கதை. நாகனாச்சி, கூர்மனாச்சி, அதுக்கப்புறம் கிரிகரன். கிரிகரன்கிறது எப்படின்னா அந்த நெத்தியில் இருக்கு.
ம்.
இந்த நெத்தியை நம்ம வந்து இமைக்கிற சுருக்கிறோம் வைக்கிறோம், அதுக்கெல்லாம் காரணம் அந்த கிரிகரன்கிற வாயு தான்.
ம். சுருக்கம் இருக்கணும். ஓகே.
அழுகிறதுக்கு காரணம் அதான். ஒரு மனுஷன் அந்த நேரம் அந்த வாயு அதிகமாக இருக்கிறத அழுதுகிட்டே இருப்பான்.
ஓ!
அந்த கிரிகரன்கிற வாயு.
அந்த வாயு வந்து ஒரு மனிதனுக்கு அதிகமாக இருக்கும்போதும் சில சிக்கல் வரும். அது அதிகமாக இருக்கக்கூடாது. அந்த வாயு கிரிகன், அது கிரிகன்கிற வாயு. அடுத்த வாயு எதுன்னா தேவதத்தன். தேவதத்தங்கிற வாயு தான் ஓடுறது, டான்ஸ் ஆடுறது, சண்டை போடுறது, இதுக்கெல்லாம் காரணம் அந்த தேவதத்தனுங்கிற வாயு.
ஓகே.
கடைசி தனஞ்சயன். தனஞ்சயனுங்கிறது ஒரு மனுஷனோட உடம்புல வந்து ஒரு மனுஷன் செத்த பிறகு 3 நாளைக்கு அந்த உடம்புல இருந்து அந்த உடம்பு ஊத வைக்குமா.
ம். ஓ.
உடம்பு ஊத வச்சு கடைசியாக தலை கபாலம் வெடிச்சு அதை வெளியே வெளியே போகும்.
ஓகே.
இது வந்து மோசமான இறப்பு, இப்படி இருக்கக்கூடாது. அதனால 3 நாளைக்கு பாடி வச்சிருக்கூடாதுமா.
ஓ, சரிங்க சார்.
அந்த காலத்தில் சித்தர்கள்லாம் வந்து மரணம் அடையிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களே என்ன பண்ணுவாங்களா, இந்த கபாலத்தை வெடிக்க வச்சு அதை அப்படியே ஆன்மாவை போக வச்சு போயிடுவாங்க.
ஓ, சரிங்க சார்.
இது வந்து கடைசியாக தனஞ்சயன்கிற வாய்.
ஓ.
இந்த 10 வாய்க்குள் நம்ம உடம்புல வந்து சமநிலையில இருக்கணும்.
ஓகே.
எதுக்கு இருந்ததுன்னா உடம்புல எந்த வியாதியும் வராது.
ஓகே.
இப்போ வந்து ஒரு நாளைக்கு வந்து 6 மணிக்குள்ள சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் இப்போ நிறைய பேர் ராத்திரி மிட் நைட்லாம் சாப்பிட்றாங்க.
ம்.
சென்னையில நிறைய வந்திருக்கு, மிட் நைட் மசாலாலாம் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் சார். இல்லை, கிராமங்களில் கூட மாறிட்டு தான் இருக்கு.
அவன் வந்து பெரும்பாலான வயிற்று வலிக்கு காரணமே இந்த லேட் நைட் சாப்பாடு தான்.
ம்.
லேட் நைட் சாப்பிடு பகலெல்லாம் நல்லா கடுமையாக வேலை செய்வான், ராத்திரி நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டு தூங்குவான். அப்படி தூங்கினீங்கன்னா புத்தி மழுங்கி போகுமா, புத்தி மழுங்கி போகும்.
ம்.
இப்போ இதய நோயாளிகளே இருக்காங்கன்னா இதய நோயாளிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்கன்னா இதய நோயே போயிடும்.
ம். போயிடும். ம்.
இதய நோய் போயிடும். இதய நோய் போகிறதுக்கு வேற மருந்து மாத்திரை.
இந்த வாயு தான் கண்ட்ரோல் பண்ணுது எல்லாத்தையும்.
ஆமாம், இதய நோய்க்கு வந்து நீங்கள் மருந்து மாத்திரை வேண்டாம். இதய நோய் இருக்கா 6 மணிக்கு சாப்பிடுங்க.
ம்.
சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா நோயும் போயிடும். வெள்ளைக்காரங்கெல்லாம் வந்து 6 மணிக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்தியாவில் தான், தமிழ்நாட்டில் தான் இந்த 6 மணிக்கு மேலே ஹோட்டல்லாம் அப்போ ஜெய.
ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் அந்த. Correct sir.
நீங்களே வெளிநாடு போயிருக்கீங்களே எப்படி?
ஆமாம் ஆமாம் சார். 6 மணிக்கெலாம் இல்லை சார், 8 மணிக்கு தான் ஓப்பனே பண்ணுறாங்க.
ம்.
6 மணிக்கு ஓப்பன் பண்ணால் கூட பரவாயில்ல, 8 மணிக்கு தான் ஓப்பனே பண்ணுறாங்க.
அதனால் அந்த மிட் நைட்டு வந்து சாப்பிடக்கூடாது. இப்போ பெரிய பெரிய ஹோட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா ராத்திரி இந்த ஹோட்டல்லாம் இருக்கு இல்லையா, பஸ்ஸில் போகிறாங்க, ஆவணி பஸ்ஸில் நைட்டு 12 மணி 1 மணிக்கு தான் மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்றாங்க.
ம். ம். கரெக்ட் கரெக்ட்.
ம்.
ரொம்ப தவறு.
அது சாப்பிடக்கூடாது. அதுலேயும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 3 வேளை சாப்பிட்றத விட ஒரு வேளை சாப்பிட்டா நல்லதான். அது நமக்கு ஒத்து வராது.
நல்லது. கரெக்டு.
அதை என்ன சொல், ஒரு வேளை உண்பவன் யோகி, இரு வேளை உண்பவன் போகி, 3 வேளை உண்பவன் ரோகி.
ம். சரிங்க சார்.
3 வேளை சாப்பிட்டா அவன் ரோகியான், அவனுக்கு நோய் வருமா.
ஓகே.
அதான் சாப்பாடை குறைச்சிக்கணும்.
சரிங்க சார்.
இது மட்டும் நல்லா சாப்பிட்டு முடிச்சோன்னா நல்லா வெந்நீர்லாம் குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
உள்ளுக்குள் வெந்நீரும் வெளியே பச்சை நீரும்.
ஓகே சார், இப்போ இதுக்கு ஏதாவது கோயில்கள் உண்டாங்க சார்? இந்த மாதிரி புராணம் இருக்கு.
அதான் சார் இந்த மந்திரம் சொன்னேன் இல்லையா, நீங்கள் ஒவ்வொருத்தரும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அது இலையில உட்காந்து சாப்பிட்றவங்களுக்கு அது கொஞ்சம் நல்லது.
ஆமாங்க சார்.
இலையில உட்காந்து சாப்பிட்டா நல்லது. சாப்பிடும்போது அந்த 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 பிராணாய சுவாகான்னு சொல்லி கொஞ்சமாக சாதம் எடுத்து வைக்கணும்.
ம். ஓகே.
அப்புறம் வந்து அபானாய சுவாகா, அப்புறம் வந்து வியானாய சுவாகா, அப்புறம் உதானாய சுவாகா, அப்படி எடுத்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஆஃபீஸில் வந்து டிஃபன் பாக்ஸ் கொண்டு வராங்க. டிஃபன் பாக்ஸ் கொண்டு வரும்போது இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு கேட்கலாம்.
ஆமாம் சார்.
நீ மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை சொல்லணும்.
ஓகே.
மனசுக்குள்ளேயே அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா, சொல்லிட்டு சாப்பிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அந்த மந்திரத்துக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குது. வயிற்று வலி, வயிறு சம்பந்தமான நோய்கள் எதுவுமே திருமூலர் சொல்லியிருக்காரு, வயிறு சம்பந்தமான நோய்கள் எதுவுமே வராதான்.
திருமூலரே சொல்லியிருக்கேன்னா டெஃபினட்டாக. Super sir.
அஞ்சே அஞ்சு வரி தான், ரொம்ப எல்லாம் கிடையாது.
இல்லை, கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுறோம் சார். வீடியோ பார்க்குறவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க சார்.
இது திருமூலர் சொன்னது, வேற யாரும் சொல்லாது. 3000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு.
கரெக்டு
இந்த வாயுக்களை பற்றி 10 வாயுக்களை சொன்னது அவர் தான்.
இல்லை, ரொம்ப அருமையாக பல விஷயங்களை நீங்கள் சொன்னீங்க சார். உடம்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நிதானமான ஒரு அறிவு தேவையாக இருந்தது சார். ரொம்ப சிறப்பாக இருந்தது சார். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம் சார். நன்றி சார்.